அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. ரெண்டு பக்கம் ஃபென்சிங் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரணுங்க. பூமி வந்து 30 அடி மண் பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டி 30 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 26 27க்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல பூமிங்க, நல்ல செம்மண் பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பூமி ஆகுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 25 10 35 கிலோமீட்டர் வருங்க. குண்டடத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. குண்டடத்துலேருந்து வரலாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. பார்க்கணுன்னா லோ பட்ஜெட்டில் தர்றவங்க இந்த பூமியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.